பட்டம் போலே அப்படின்ற மலையாள திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமான நடிகை malavika mohanan தமிழில் பேட்டை, மாஸ்டர், தங்கலான் போன்ற படங்களை நடித்து தமிழ் ரசிகர்களோட கவனம் ஈர்த்தாங்க. அதைத் தொடர்ந்து இப்போ அடுத்ததாக சர்தார் டூ திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் சினிமா துறையில் ஆண் பெண் வேறுபாடு பார்க்கப்படுறதாக ரொம்ப மனம் திறந்து ஓப்பனாக பேசியிருக்காங்க malavika mohanan. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சினிமாவில் சில நடிகர்கள் இருக்காங்க, பெண்களை மதிக்கிறவங்க போல தங்களை காட்டிக்குவாங்க, அந்த முகமூடியை சரியான நேரத்தில் அணிஞ்சிக்கிட்டு நல்ல பேர் வாங்கிக்கிறாங்க மக்கள்கிட்ட. கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டுமே முகமூடி அணிந்திருக்கக்கூடிய பல நடிகர்களை நான் நேரில் பார்த்துருக்கேன், பழகியிருக்கேன். அவங்க எல்லாமே புத்திசாலிகள் அப்படின்னு தங்களை தாங்களே நினச்சிக்கிறாங்க. எந்தெந்த நேரங்களில் பெண்களை மதிக்கிற வகையில் பேசணும் அப்படின்றத அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் கேமராவுக்கு பின்னால் அவங்க எப்படியெல்லாம் மாறுவாங்க அப்படின்றத நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். ஏன் இந்த பாசாங்குத்தனம்? ஆண் என்றால் ஒரு மாதிரியும் பெண் என்றால் ஒரு மாதிரியும் பார்க்கும் போக்கு சினிமாவில் ஆழமாக வேரூன்றி கிடக்குது. இது எப்போ முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில் ரொம்பவே மனம் திறந்து வெளிப்படையாக இந்த விஷயத்தை malavika mohanan ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க பல்வேறு மொழிகளில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுனால அவங்க மீன் பண்ணி சொன்னது தமிழில் இருக்கக்கூடிய நடிகர்களா அல்லது வேறு மொழியை சேர்ந்த நடிகர்களா அப்படின்றது இது வரைக்கும் கிளியராக தெரியல.